ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த காணாங்கெழுத்தி மீனை வச்சு தான் வந்து குழம்பு வைக்க போகிறோங்க. இந்த கெளுத்தி மீனில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. ஆனால் நீங்கள் அது மட்டும் இல்லைங்க, இந்த குழம்பு வச்சோம்னாவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மீன் சாப்பிட்றவங்களா இருந்தால் டெய்லி இந்த குழம்பே வந்து வைப்பீங்க. இந்த மீன் வந்து பொரிக்கிறத விட குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நாம் கடாயை சூடு பண்ணிவிட்டு இன்றைக்கி நாம் தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் தான் வந்து இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் எப்பயும் போலே கடலெண்ணெய் யூஸ் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு அப்படின்னாவே நீங்கள் வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் வந்து சோம்பு அண்டு வெந்தயம் இது ரெண்டு தாங்க ஆட் பண்ணணும். அதான் வந்து இந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, மீனுடைய ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இப்போ நாம் வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து நான் ஒரு 10 வெங்காயம் வந்து எடுத்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது நாம் வந்து இதில் எதையுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. நம்மளுக்கு தேங்காய் கூட தேவையில்லைங்க. ஆனால் அவ்வளோ கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு டேஸ்ட் வந்து இந்த குழம்புல இருக்கும். நம்ம இப்போ எல்லாத்தையும் தாளிச்சாச்சு. ஃபைனலாக நாம் வந்துட்டு இந்த கருவேப்பிலை வந்து போட்டுடலாம். எப்போயுமே கருவேப்பிலை முதல்லே போட்டிங்க அப்படின்னா அதனுடைய ஸ்மெல் இருக்காது. இது ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நாம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைப்பூடு வந்து எப்பயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கிறீங்க. ஏன்னா வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் வந்து அரைச்செல்லாம் போட வேணாம், நல்லா நச்சு போட்டிங்கனாவே வந்து போதுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு மீன் குழம்பு எல்லாத்துக்குமே வெள்ளைப்பூண்டு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் வந்து எப்பயுமே குழம்புக்கு வந்து 2 மிளகாய் நீங்கள் வந்து தாளிக்கிறப்ப போட்டிங்கன்னா இதனுடைய சுவை வந்து வேறு மாதிரி இருக்குங்க. நான் சொல்கிறத விட நீங்களே வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த காணாங்கெழுத்தி வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை வந்து ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து எல்லாருக்குமே தெரியும், தக்காளி ஆட் பண்ணோம் அப்படின்னா அது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடும். இப்போ நம்ம தக்காளியை ரெடி பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து போட்டிருக்கேன். அதிலே 2 டீஸ்பூன் வந்துட்டு நம்ம நார்மல் மிளகாய்த்தூள் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் வந்து 1 ஸ்பூன் போடுறப்ப அந்த குழம்பு வந்து நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டேன்னா அப்போ அதே 2 ஸ்பூன் இல்லை ரொம்ப மீன் நீங்கள் மீன் குழம்பு வந்து கொல கொழப்பாக வேணும் அப்படின்னா 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து போட்டுக்குங்க. இந்த மல்லித்தூள் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து புளி வந்து எப்பயுமே ஒன்று மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் கூடுதலாகவே வந்து கரைச்சிக்கிறங்க, அதாங்க நல்லது. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த மீனோடைய ஸ்மெல் வந்து சுத்தமாகவே வந்து இருக்காது. இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டு ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கிறங்க, இல்லை அப்படின்னா வேண்டாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ மீனை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. குழம்பு வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. மீனை நல்லா வந்து வாஷ் பண்ணுங்கள். மீன் வாஷ் பண்ணையில் கூட நீங்கள் வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவுனீங்க அப்படின்னா அது கூட ஸ்மெல் வந்து இருக்காதுங்க. இந்த எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு மீன் குழம்பு வந்து செம்மையாக வந்து வந்துடும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மீன் வந்து போட்டாச்சு. மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா போதுங்க. ரொம்ப நேரம் மீன் வந்து கொதிச்சிச்சுனாலுமே நம்மளுக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த உடையிற மீனெல்லாம் நீங்கள் வந்து போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணுங்கள். இந்த மீன் வந்து உடையாது. நாம் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நான் நல்லாவே கொதிக்க விட்டேன். இந்த மீன்லாம் வந்து உடையாது. உங்களுக்கு உடையிற மீன்னா நிறையா இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதே மாதிரி மீன் குழம்பு நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Okay, bye.